Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது துளசி ஒரு சிறந்த மருத்துவ குணம் கொண்ட மூலிகை உணவுப் பொருளாகும். நமது பண்டைய காலத்திலிருந்து துளசியை தினமும் சிறிதளவு சாப்பிடக் கூறுவதன் காரணமே இது செரிமான கோளாறுகள் உண்டாகாமல் பாதுகாக்கும் தன்மை கொண்டிருப்பதால் தான். மேலும் துளசியை சுவாசித்தாலே சுவாச கோளாறுகள் குணமாகும். துளசி நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டுள்ள சிறந்த மூலிகையாகும். பால் நம் அனைவருக்கும் தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருள். பால் நமது உடலுக்கு தேவையான கால்சியம் மற்றும் உடற்சக்தியை தரக்கூடியது. இந்த இரண்டு சிறந்த உணவுப் பொருளையும் சேர்த்து பருகுவதால் நாம் அடையும் நன்மைகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பாலுடன் துளசி சேர்த்து பருகுவதால் காய்ச்சலை விரைவாக குணப்படுத்த முடியும். துளசியில் இருக்கும் அலர்ஜி எதிர்ப்பு பொருட்களும் பாலில் இருக்கும் நோயை குணப்படுத்தும் பொருட்களும் உடலின் வெப்பத்தை குறைத்து காய்ச்சலின் அளவை குறைக்க பயனளிக்கிறது. அடுத்ததாக துளசியில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் யூஜினால் மனித இதயத்தின் நலனை ஊக்குவித்து வலிமையடைய உதவுகிறது. பாலில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் இதயத்திற்கு நன்கு ஆக்சிஜன் சென்று வர உதவுகிறது. அடுத்ததாக சூடான பாலில் துளசியை சேர்த்து குடித்து வந்தால் உடலின் நரம்பு மண்டலம் ரிலாக்ஸாக உணர முடியும். மேலும் இது மன அழுத்தத்தை உண்டாக்கும் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தி பதட்டம், மன அழுத்தம் ஏற்படுவதை குறைக்கிறது. அடுத்ததாக துளசி மற்றும் பாலின் கலவை சிறந்த டயூரிட்டிக் ஆகும். இது யூரிக் அமிலத்தின் அளவை குறைத்து சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாவதை தவிர்க்கிறது. மேலும் சீராக சிறுநீரக கற்களை கரைக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக துளசி பால் இரண்டிலும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இவை உங்களது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி புற்றுநோய் செல்கள் உண்டாகாமல் இருக்க உதவுகிறது. அடுத்ததாக சூடான பால் மற்றும் துளசியின் கலவையில் ஆன்டிபாக்டீரியல் பொருட்கள் இருக்கிறது. இவை தொண்டை கரகரப்பு, சளி, வறட்டு இருமல் போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது. அடுத்ததாக தீராத தலைவலி இருப்பவர்கள் பாலில் துளசி சேர்த்து குடித்து வரலாம். சூடான பாலில் துளசி சேர்த்து குடித்து வருவதால் தலைவலி குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.